வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
முதல் 10 அரிய 5 ரூபாய் நினைவு நாணயங்கள். இந்தியா விடுதலை அடைந்த பிறகு நினைவு நாணயங்கள் வெளியிட துவங்கிய வருடம் 1964. முதல் நினைவு நாணயம் 1 ரூபாய் 50 பைசா நாணயமாக இருந்தது. ஆனால் 5 ரூபாய் நினைவு நாணயம் 1984இல் இந்திரா காந்தி உருவப்படம் பொருத்தி வெளியிடப்பட்டது. முதல் நாணயம் ப்ரூஃப் செட்டில் இருந்தது. அவைகள் 100 ரூபாய், 20 ரூபாய், 5 ரூபாய், 50 பைசா என்று 4 நாணயங்கள் செட்டாக இருந்தது. இதுவரை இந்தியாவில் 67 வகையான 5 ரூபாய் நினைவு நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அவைகளில் 3 வகைகளாக பிரிக்கலாம். முதலில் காப்பர் நிக்கல், இரண்டாவது பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், மூன்றாவது நிக்கல் பிராஸ் வகைகள். இந்த 67 வகை நாணயங்கள் 19 நாணயங்கள் காப்பர் நிக்கல், 10 நாணயங்கள் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், 38 நாணயங்கள் நிக்கல் பிராஸ் நாணயம், மொத்தம் 67 நாணயங்கள். இந்த 67 நாணயங்களில் மிக அரிதான விலைமதிப்பு கூடிய 10 நாணயங்களின் விவரங்களை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். முதலில் 10ஆம் எண்ணில் துவங்கி 1ஆம் நம்பர் வரை செல்லலாம். வாருங்கள், உள்ளே செல்லலாம். பொன்விழா 1965, செயல்பாடுகள் 2015, முதலாவது வெளியீடு. மைசூர் பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா 2016, முதல் வெளியீடு. டாக்டர் எம்.ஜி. ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழா 2017, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 2006, ONGC 50 வருடத்தை கொண்டாடும் இந்தியா 2006, காதி மற்றும் கிராமத் தொழில்கள் ஆணையத்தின் 50 ஆண்டுகள் 2007, லோக்மானிய பாலகங்காதர் திலக் ஜியின் 150வது பிறந்தநாள் 2007, முதல் சுதந்திர போரின் 150 ஆண்டுகள் 2007, தாண்டி மார்ச் 75 ஆண்டுகள் 2005, இரண்டாவது சர்வதேச பயிர்கள் மற்றும் காங்கிரஸ் 1996. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த 10 அரிதான நாணயங்களின் விலை மதிப்பும் நாணய சாலை விவரங்களை பார்க்கலாம். 10ஆம் நம்பரில் துவங்கி 1ஆம் நம்பர் வரை விலை மதிப்புகளை பார்க்கலாம். ஆபரேஷன் 1965, மும்பை நாணய சாலை, விலை மதிப்பு 3500 ரூபாய் முதல் 5100 ரூபாய் வரை.
மைசூர் பல்கலைக்கழகம் 2016, மும்பை நாணய சாலை 4500 ரூபாய் முதல் 5500 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. டாக்டர் எம்.ஜி. ராமச்சந்திரன் 2017, மும்பை மின்ட் ரூபாய் 5500 ரூபாய் முதல் 8000 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 2006, கல்கத்தா மின்ட் 5500 ரூபாய் முதல் 8000 ரூபாய் விலை மதிப்பு. ONGC 2006, Calcutta mint ரூபாய் 5500 ரூபாய் முதல் 8000 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. காதி கிராமம் 2007, மும்பை மின்ட் விலை மதிப்பு 6500 ரூபாய் முதல் 9000 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. திலக்ஜி 2007, மும்பை மின்ட் விலை மதிப்பு 6500 ரூபாய் முதல் 9000 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. ஃபர்ஸ்ட் வார் இண்டிபெண்டன்ஸ் 2007, மும்பை மின்ட் 7000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. தாண்டி மார்ச் 2005, மும்பை நாணய சாலை விலை மதிப்பு 6500 ரூபாய் முதல் 10,500 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. செகண்ட் இன்டர்நேஷனல் கிராப் சயின்ஸ் 1996, கல்கத்தா மின்ட் சந்தை மதிப்பு 25,000 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது.
நன்றி, வணக்கம்.